ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க வரோம் அப்படின்னா, தரணீஷுக்கு வந்து புக்கு கொடுத்துருக்காங்க. தரணீஷ் வந்து புக் புக்கு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து தரணீஷ்க்கு வந்து நோட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் வந்து நம்ம அட்டை போட்டு கொடுத்தோம். நம்ம வந்து பேக் வாங்கினோம் இல்லையா, அந்த ஷாப்பிங் பிளாக்ல பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். புக்குக்குள்ள அட்டை வந்து வாங்கியிருப்போம். மொதல் வந்து என்னென்ன கொடுத்தாங்க, அப்போ வந்து நான் பேக்ல வந்து என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்றத அவங்க பார்க்கலாம். இப்போ என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்றதான் பார்க்க போகிறோம்.
ஐயா
ஃபர்ஸ்டே வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு புக்கெல்லாம் வரலை, நோட்டும் வரலை, நான் இப்போதைக்கு வந்து இந்த மேக்ஸ் நோட்டு தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு ச அஞ்சு சப்ஜெக்ட்டுக்குமே அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதிரி மேக்ஸ் நோட்டு தான் வந்து கொடுத்துருந்தாங்க.
ஆமா.
மேக்ஸ் நோட்டு ஒன்று, ரெண்டு, தமிழுக்கு, இங்கிலீஷுக்கு, கணக்குக்கு, சூழ்நிலைக்கு, அறிவியலுக்கு, நாலு இதுமே அஞ்சு இதுமே வந்து மேக்ஸ் நோட்டாக தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, மேக்ஸ் நோட்டாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த அஞ்சு நோட்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து டூ லைன் ஃபோர் லைன் அல்லது இந்த ரெட்டை வரி ஃபோர் வரி இருக்குல்ல, நாலு வரி, அந்த நோட்டு கொடுத்துருந்தாங்க. இது மட்டும்தான் தரணீஷுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க புக்கு ஓப்பன் பண்ணி. இப்போ போயிட்டு ரெண்டு வாரம் கழிச்சு புக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போதான் வந்து தரணீஷுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து அந்த நாலு சப்ஜெக்டுக்கு உள்ள நோட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இங்கிலீஷு, சூழ்நிலை, அறிவியல், தமிழ், நாலு நோட்டு கொடுத்துருக்காங்க.
தண்ணி.
அது போக வந்து டிராயிங் நோட்டு இப்போ கொடுத்துருக்காங்க. டிராயிங் நோட்டு அவங்களே அச்சு வச்சு வரைகிற மாதிரி டிராயிங் நோட்டு. தர்ணீஷ் வந்து எத்தனாவது போறான் போறான்னு வந்து கமெண்ட்ல கேட்டுட்டு இருந்தீங்க. தர்ணீஷ் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் முடிஞ்சு தேர்ட் ஸ்டாண்டர்ட், ரெண்டாவது முடிஞ்சு மூணாவது வந்து போறாரு. அவரோட ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு முடிஞ்சு எட்டு ஸ்டார்டிங்.
ஆமா.
மூணாவது தமிழ் இங்கிலீஷ் புக்கு, கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல், அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கு அஞ்சு புக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம அட்டை போடுறது வந்து இது இது மட்டும் அட்டை போடணும். அன்னைக்கு வந்து ஒரே ஒரு லோ ஒரு ரோல் மட்டும் தான் வாங்கிட்டு வந்தோம். நான் சொல்கிறேன் தர்ணீஷ், ரோல் மட்டும் தான் வாங்கிட்டு வந்தோம். அதில் வந்து இதெல்லாம் அட்டை போட்டு முடிச்சாச்சு. அட்டை போட்டு ஸ்டிக்கர்லாம் வாங்க, ஸ்டிக்கர்லாம் என்னென்ன சப்ஜெக்ட்டுக்குன்னு சூழ்நிலை, கணக்கு, அதுக்கப்புறம் இங்கிலீஷ், இதெல்லாமே என்னோட கையெழுத்து தான், கொஞ்சம் கேவலமாக இருக்கும், செல்வாட தான் அழகாக இருக்கும். தமிழ், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, இதெல்லாம் வந்து எழுதிருந்தோம். அங்கே போய் இப்போ இதுக்கெல்லாம் வந்து அட்டை போடணும். அதுக்கு வந்து கொஞ்சோண்டு தான் இருக்கு ரோல் வந்து பத்தால, பத்தலைன்னா அப்புறம் போய் வாங்கிட்டு வரணும்.
ஆமா.
சரி, ஓகே, இதுதான் வந்து தரணேஷுக்கு சொல்லணும்னு நினச்சேன். தியா வந்து பால்வாடி தான் போயிட்டு இருக்காங்க. தியா வந்து நாலு வயசு, தியாவுக்கு வந்து நாலு வயசு முடிஞ்சு அஞ்சு வயசு ஸ்டார்டிங், அஞ்சு வயசு முடிஞ்சு ஆறு வயசு ஸ்டார்டிங்ல தான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்த்துவாங்க.
ஆமா. என்ன என்ன பால்
இப்போ வந்து தியாவுக்கு வந்து ஏஜ் வந்து அஞ்சு வயசு, நாலு வயசு முடிஞ்சு அஞ்சு வயசு ஸ்டார்டிங். அடுத்த வருஷம் தான் ஒன்னாவதுல சேர்ப்பாங்க. அஞ்சு முடிஞ்சு ஆறு ஸ்டார்டிங்ல தான் ஒன்னாவது சேர்ப்பாங்க. அல்லது தர்ணிஷ் வந்து நாலாவது போகையில தியா வந்து ஒன்னாவது போவாங்க.
முன்னடா
அதுக்கேண்டி என் மேல சட்டையை தூக்கி போடுற? சரி ஓகே, இதை நான் வந்து காட்டணுன்றனே.
போத்துக்க டாக்டர் அப்படியே போட்டுருனே.
சரி ஓகே, தரணீஷுக்கு வந்து புக்கு கொடுத்துட்டாங்க. இனி வந்து அவருக்கு வந்து எல்லாத்தையும் சொல்லி தரணும். இதுல எதுவும் பண்ணீங்களா பண்ணலையாடா?
ஆமா.
நாங்கள் எதுவுமே பண்ணல. இதோ பெட்டு மேலே தமிழ் கணக்கு இருக்கு, அதை எடுத்து காமிக்கவா?
எதுவுமே சொல்லியும் தரலையா? குட்டி குட்டி முயலே அந்த பாட்டு வந்து ஃபர்ஸ்ட் பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. மனப்பாட பாட்டுன்னு போட்டு போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பருவம், மூன்றாம் வகுப்பு ஃபர்ஸ்ட் பருவம்னு போட்டிருக்காங்க.
அம்மா தியா அடுத்து தர வாங்க.
ஆஹ் இந்த புக்கு வந்து கொடுத்துருந்தாங்க.
அம்மா
இந்த புக்கு எதுக்குன்னா இங்க வா தம்பி, இது வந்து ஸ்கூல்ல வாங்கி வச்சிருவாங்க. இந்த புக்கு கொடுத்துட்டாங்க இல்லையா, இந்த புக்கு வந்து வீட்டுக்கு கொடுத்து விட்டுருவாங்க. வீட்டுல படிக்கிறதுக்காக வீட்டுக்கு கொடுத்து விட்டுருவாங்க. இந்த தமிழ் கணக்கும் இது கூட இன்னும் பய புக்கெல்லாம் வரும். அந்த புக்கு வந்து பயிற்சி நூலுன்னு இருக்கு இல்லையா, இந்த பயிற்சி நூலுன்றத வந்து அவங்க ஸ்கூல்லயே வச்சு அவங்களே சொல்லி தருவாங்க. அவங்க சொல்லி தரதை இவங்க வந்து செய்யணும். இப்ப வந்து ஆஹ் இதுல பழம் கேட்டிருக்காங்கல்ல, இதுல என்னென்ன வார்த்தையெல்லாம் வந்து சேர்த்துருக்கோம், இந்த பாலா பழம் இருக்கா, அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சேர்த்து சேர்த்து இவங்கெல்லாம் வந்து ஆஹ் அவங்க சொல்ல சொல்ல இவங்கெல்லாம் கண்டுபிடிச்சி எழுதணும். இங்க பாருங்க, படம், கடல், கப்பல், கப்பலுக்கு தப்பா எழுதியிருக்கான். இந்த மாதிரி வாத்து இதெல்லாம் சேர்த்து இங்க எழுதணும். அதே மாதிரி அவங்களே சொல்லுவாங்க, இதுல வந்து எந்த பட்டர்ஃப்ளை இருக்கு அதை வட்டமிடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து இது இந்த புக்கெல்லாம் வந்து அவங்களே சொல்லி தர்றது. அதனால இந்த புக்கை வாங்கி அவங்களே வச்சுக்குவாங்க. இதெல்லாம் அவங்களே இது வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த புக்கு வர்ற வரைக்கும் எது வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா இந்த ரெண்டு வாரத்துல வந்து இது வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆமா தானே? இது மேலேயுமா? இங்க பாருங்க, எத்தனாம் பேஜ் வரைக்கும், இருபத்தஞ்சாம் பேஜ் பேஜ் வரைக்கும், இருபத்தி ஏழு பேஜ் வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க.
அம்மா அடுத்த நிறையா இருக்குமா.
நிறைய இருக்கா?
ரெண்டு பேருக்கு தூக்க விடாது.
ஆஹ் எது வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து முப்பத்தி எட்டாம் பக்கம் வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு எண்ணை விட்டுட்டு இப்போ நாற்பத்தி மூணுனா அதுக்கு முன்னாடி உள்ள லெட்டரும் அதுக்கு பின்னாடி உள்ள நம்பரும் நம்பர் ரெண்டு நம்பரும் எழுத சொல்லி அந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏண்டி மூஞ்ச பக்கத்தில் கொண்டு வர? இது ரெண்டையும் இப்போ இனிமேல் ஸ்கூல்ல வாங்கி வச்சிருவாங்க. இது ரெண்டு மட்டும்தான் வீட்டுக்கு படிக்க கொடுத்து விடுவாங்க. ஓகே ஓகே, இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்க குழந்தைங்களாம் புக்கு கொடுத்துட்டாங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த புக்கெல்லாம் நான் ஸ்கூலுக்கு போயில கொடுத்தாங்க அப்படின்னா வாங்கினோடனே புக்கை வந்து இப்படி மோந்து பார்ப்பேன். எதுக்கு அப்படின்னா இதுல வர்ற ஸ்மெல் வந்து சூப்பரா இருக்கும். அதெல்லாம் யார் வந்து மிஸ் பண்றீங்க ரொம்பவே அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க குழந்தைங்களுக்கு புக்கு கொடுத்தா நீங்க வந்து இந்த மாதிரி மோந்து பார்ப்பீங்களான்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.